Hello friends, vlog 3 மாவிளக்கு எடுத்தல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவிளக்கு இப்போ எடுக்க போகிற இந்த பெரிய மனுஷி யாருன்னா இந்த அம்மா சகஸ்விதா தான். அவங்கள ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணோடனே பாருங்கள் என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ரொம்ப க்யூட்டாக இருக்காங்கல்ல. இந்த ட்ரெஸ் அவளுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்க அடுத்து போகலாம்.
நல்லா இருக்குல்ல எஃபெக்டா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய வீடியோ எடுக்க முடியல, நிறைய சீக்வன்ஸ் இருந்தது. பட் ஆனால் கேப்சர் பண்ண மூமெண்ட் என்னமோ இவ்வளோ தான். பாருங்கள், அந்த எல்லோ சரி கட்டிட்டு நிற்கிறேன் இல்லைங்களா, நமக்கு கீழே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட மாவிளக்கு தட்டு. அங்கே பாருங்கள் பூஜை நடந்துட்டுருக்கு. ஸோ இவ்வளோ தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சது. கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் ஓகேங்களா, அதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து மாவிளக்கு பூஜை நைட் டைமில் நடக்கும். இந்த வான வேடிக்கையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு கோயிலில் அம்மனுக்கு பூஜை நடந்தது ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவங்க தான் நல்லா அலங்காரம் பண்ணப்பட்ட நம்ம மகா மாரியம்மன் கோவில். இந்த அம்மனுக்கு தான் இந்த திருவிழா நடந்துட்டுருக்கு. நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. என்ன ஒரு தத்ரூபமான அம்மன், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching friends. Okay, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.